இப்போது நம்ம ரேஷியோ ப்ரொபோர்ஷனில் சம் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 3க்கும் 5க்கும் உள்ள விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 3க்கும் 5க்கும் உள்ள விகிதம் 3:5. ஓகே, அவ்வளோதான். இப்போது அடுத்த ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 3 மீட்டருக்கும் 200 சென்டிமீட்டருக்கும் உள்ள விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டு. இப்போ இதை வந்து ரெண்டையும் ஒரே யூனிட்டாக மாற்றணும். ரைட்டா? இது 3 மீட்ரு இருக்குது, இது 200 சென்டிமீட்டர் இருக்குது. Right, okay. அந்த 3 மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? 1 மீட்டர் ஈக்குவல் டு 100 சென்டிமீட்டர். அப்போது 3 மீட்டர்னால் என்ன வரும்? 3 8 100 ஈக்குவல் டு 300 சென்டிமீட்டர். இப்போது இதுக்கும் இதுக்கும் தான் விகிதம் கேட்டிருக்காங்க. அப்போது 3 மீட்ரு வந்து 300 சென்டிமீட்டர் ஆகிடும். ஓகேவா? அப்போது 300 சென்டிமீட்டர் 200 சென்டிமீட்டர். விகிதம் எவ்வளவு? 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். 3:2. ஓகே. இப்போது அதுக்கு அடுத்த கொஷின் பார்க்கலாம். 5 கிலோமீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் விகிதம் கேட்டிருக்காங்க. ரெண்டையும் ஒரே யூனிட்டாக மாற்றணும். சரி, ரைட்டு. இப்போது 5 கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? 1 கிலோமீட்டருக்கு 1000 மீட்டர். ரைட்டா? அப்போது 5 கிலோமீட்டருக்கு 5 × 1000 5000 மீட்டர். ரைட். இப்போ அந்த 5000 மீட்டருக்கும் 400 மீட்டருக்கும் விகிதம் கேட்டிருக்காங்க. ரைட். இந்த 2 0 2 0 கேன்சல். 2 4 25 2 50. அப்போது இதோட விகிதம் என்னது? 25:2. It okay. இப்போ அடுத்த கொஷின் போகலாம். 75 பைசாவுக்கும் 2க்கும் உள்ள 2 ரூபாய்க்கும் உள்ள விகிதம். 2 ரூபாய்க்கும் உள்ள விகிதம். சரியா? இப்போ 1 ரூபாய்க்கு 100 பைசா. ரைட்டா? சரி. அப்போது 2 ரூபாய்க்கு எவ்வளோ பைசா வரும்? 200 பைசா. ரைட், ஓகேவா? இப்போது இது 75 பைசா, இந்த 2 ரூபா என்னாச்சு? 200 பைசா மாற்றியாச்சு. ஓகே. இதுக்கும் இதுக்கும் உள்ள விகிதம் தான் கேட்டிருக்காங்க. 75 டிவைடு பை 200. சரி, 15 5 70, 15 5 எவ்வளோ? 75, 4 5 20, 40, 3 5 15, 8 5 40. So answer 3:8. Right, okay.
அடுத்த கொஷின் பாருங்கள். அகிலன் ஒரு மணி நேரத்தில் 10 கிலோமீட்டர் நடக்கார், செல்வி ஒரு மணி நேரத்தில் 6 கிலோமீட்டர் நடக்காங்க. அப்படிங்கும்போது அகிலன் மற்றும் செல்வியோட நடந்த தொலைவுக்கு இடையே உள்ள விகிதத்தை காண்க. இவர் 10 கிலோமீட்டர் யார்? அகிலன். செல்வி வந்து 6 கிலோமீட்டர். இது ரெண்டுக்குள்ள விகிதம் தான் கேட்டிருக்காங்க. 10 டிவைட் பை 6 எவ்வளோ ஆகும்? 3 2 6, 5 2 10. So answer 5:3. Right, okay. அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு மிதிவண்டி நிறுத்த கட்டணம் 5 ரூபாய். சரி, ஒரு மிதிவண்டி நிறுத்த கட்டணம், அதாவது சைக்கிளோட நிறுத்த கட்டணம் எவ்வளோன்னா 5 ரூபாயாம். ரைட்டு. ஒரு இருசக்கர வாகன மோட்டார் நிறுத்த கட்டணம் 15. சரி, இப்போது மோட்டார் சைக்கிளுக்கு எவ்வளவு? 15 ரூபா. இந்த ரெண்டுக்கும் உள்ள மிதிவண்டி மற்றும் இருசக்கரத்துக்கு உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. அப்போது சைக்கிளுக்கும் இதுக்கும் உள்ள விகிதம் மோட்டார் சைக்கிளுக்கும் அப்போ 5/15, ஓர் அஞ்சு அஞ்சு, மூவஞ்சா 15. அப்போ இது எவ்வளவு? 1:3 தான் ஆன்சர். Right, okay. இதில் என்ன கேட்டிருக்காங்க? 1 ரூபாய்க்கும் 20 பைசாக்கும் உள்ள விகிதம். ரைட்டு. 1 ரூபாய்க்கு எத்தனை பைசா வரும்? முதல்ல ரெண்டையும் ஒரே இதாக மாற்றணும். சரி, அப்போது 1 ரூபாயை பைசாவை மாற்றிக்கலாம். 1 ரூபாய்க்கு எத்தனை பைசா? 100 பைசா. ரைட். இப்போ இந்த 100 பைசாக்கும் 20 பைசாக்கும் உள்ள விகிதத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, அப்போது 100 டிவைடட் பை 20 அடித்தா எவ்வளோ வரும்? 1 0 1 0 1 5, 5:1. ஸோ ஆன்சர் 5:1. Right, okay. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு லிட்டருக்கும் 50 மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. சரி, இப்போ ரெண்டையும் ஈக்குவல் ஆக்கணும், ஒரே யூனிட்டாக மாற்றணும். சரி, அப்போது இந்த 1 லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றிடலாமா? இப்போது 1 லிட்டருக்கு மொத்தம் எத்தனை மில்லி லிட்டர்னா 1000 மில்லி லிட்டர். ரைட், ஓகேவா? சரி, அப்போது இந்த 1 லிட்டருக்கு பதிலாக 1000 மில்லி லிட்டர்னு போட்டுக்கோங்க. இந்த 1000 மில்லி லிட்டருக்கும் இந்த 50 மில்லி லிட்டருக்கும் உள்ள விகிதம். அப்போ 1000 டிவைடு பை 50, 1 0 0 2 10 0. அப்போது 20:1 தான் இதோட உள்ள விகிதம். ரைட். அடுத்த கொஷின், ஒரு ஜன்னலோட நீள அகலங்கள் கொடுத்துருக்காங்க. நீளம் வந்து எவ்வளோ இருக்குன்னா 1 மீட்டர் நீளம். ஓகே. பிரெத் 1 மீட்டர் மட்டும் 70 சென்டிமீட்டர் எனில் நீளத்துக்கும் அகலத்துக்கும் உள்ள வித்தியாசம். சரி, பிரெத்து வந்து எவ்வளவு? 70 சென்டிமீட்டர். இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. சரி, இப்போது இதை சென்டிமீட்டர் ரெண்டையும் ஒரே குள்ள தான் மாற்றணும். ரைட்டா? அப்போது இந்த ஒரு மீட்டரை வந்து சென்டிமீட்டராக மாற்றிருங்க. ஒரு மீட்டர் ஈக்குவல் டு எவ்வளவு? 100 சென்டிமீட்டர். ஸோ அப்போது இந்த ஒரு மீட்டருக்கு பதிலாக 100 சென்டிமீட்டர் போட்டுக்கலாம் இல்லையா? ஓகே, அப்போ இதுக்கு இதுக்கு வந்து விகிதம் கேட்டிருக்காங்க. இப்போ 100:70 எவ்வளோ வரும்? 10:7. C answer. Right, அடுத்த கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னா இதில் முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையுள்ள விகிதம். முக்கோணத்தில் எத்தனை பக்கம் இருக்கும்? 1 2 3. ஸோ 3. செவ்வகத்துக்கு எத்தனை பக்கம் இருக்கும்? 1 2 3 4. ஸோ 4. இந்த ரெண்டு தான் விகிதம் கேட்டிருக்காங்க. இப்போ 3:4 தான் ஆன்சர். ரைட், அடுத்த கொஷின்.